நாங்கள் வந்து இந்த போராட்டமானது மக்களுக்காக மக்களாலேயே செய்யப்படுகின்ற போராட்டம் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக எமது ஊடக அறிக்கையிலும் சரி அல்லது எமது அறிவிப்புகளும் சரி வலியுறுத்தி வருகின்றோம். இந்த போராட்டமானது மூன்று நாட்கள் தொடர்ந்து இரவு பகலாக நடைபெறுகின்ற போராட்டமாக காணப்படுகின்றது. இந்த போராட்டத்திற்கு வந்து மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை எந்த வகையிலும் பாதிக்காத வகையில் இந்த போராட்டம் அமைய வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் மூன்று மூன்று நாட்களும் தொடர்ச்சியாக இரவு பகலாக நாங்கள் இந்த போராட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இயல்பு வாழ்க்கை பாதிக்காமல் அவரவருக்குரிய நேரம் கிடைக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் வந்து இந்த இடத்தில் தங்களது பங்களிப்பை செய்ய முடியும். இரவு பகல் வேலைகளில் வேலை செய்பவர்கள் இரவு வேலைகளில் வர முடியும். இரவில் வேலை செய்பவர்கள் பகல் நேரங்களில் வந்து தங்களுடைய பங்களிப்பை எந்த நேரம் தங்களுக்கு சரியாக அல்லது தாங்கள் ஃப்ரீயா இருக்கிற நேரத்தில் வந்து இதுல வந்து பங்கு கொள்ளணும்ன்றதுக்காக தான் நாங்கள் இந்த மூன்று நாள் போராட்டத்தை இரவு பகலாக இதுல ஒழுங்கு செய்திருக்கிறோம். மற்றது மற்றது வந்து இந்த போராட்டத்துக்கு ஒட்டுமொத்தமான உதவிகளாக மக்கள்கிட்ட இருந்து தான் நாங்கள் எல்லாத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அணையா விளக்கு தான் எங்களுக்கு முதன்மையானதாக இருக்கின்றது. அதுக்கு தேவையான தேங்காய் எண்ணெய், திரி, அதை வீட்டிலிருந்து உங்களால் தரக்கூடிய அளவு கொண்டு வந்து எங்களுக்கு தர வேண்டும். மக்கள் அவ்வாறு தான் தந்து கொண்டிருக்கின்றார்கள். அரை போத்தல் தேங்காய் எண்ணெய் அல்லது ஒரு நாலு திரி பாக்கெட் அப்படி அப்படித்தான் தந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போதும் தொடர்ந்து அந்த தீபத்தை நாங்கள் எரிய வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போன்று இங்கு கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு உணவு மற்றும் தாகசாந்தி, தண்ணீர் போன்ற விடயங்களையே நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். யாரிடமிருந்தும் பண உதவிகளை நாங்கள் இதுவரை கோரவில்லை. நாங்கள் எதிர்பார்த்திருப்பது பொருள் உதவியாக, சரீர உதவியாகத்தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொள்ள வேண்டும். மற்றது இவ்வாறான உதவிகளை செய்ய வேண்டும். தற்பொழுது எங்களை இதுக்கு வந்து மின்பிறப்பாக்கி வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அதற்கு தேவையான பெட்ரோல் கோரியிருந்தோம். பெட்ரோலை தன்னார்வலாக சிலர் கொண்டு வந்து தந்திருந்தார்கள். அவ்வாறான பொருள் உதவியையே நாங்கள் கோரி இந்த போராட்டத்தை தொடர்ந்து மூன்று நாட்கள் சிறப்பாக நடத்துவதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். எனவே மக்களுடைய திருப்பவும் நாங்கள் கூறி வருவது மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு எந்த வகையிலும் தீங்கு விளைவிக்காதவாறு அல்ல எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படாதவாறு இந்த போராட்டத்தை நடத்துவதாகவே நாங்கள் இந்த மக்கள் செயல் என்ற அமைப்பு முடிவெடுத்து இதை செய்து கொண்டு இருக்கின்றோம்.